Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கும்பாபிஷேக வீடியோ பார்ட் ஒன் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. இது வந்து கும்பாபிஷேகத்தன்னைக்கு என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கும்பாபிஷேகம் நடந்ததவே அப்படியே காமிச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் நைட்டு இந்த யாகசாலையில் வந்து இந்த ஹோமகுண்டம் வளர்க்குறதுக்காக அந்த பொருட்கள் எல்லாம் வந்து அழைச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து எடுத்த வீடியோ தான் இது. ஒரு சைடு இது வந்து அழைச்சிட்டு இருந்தாங்க, ஒரு சைடு வந்து எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து அப்போதைக்கு எடுத்த வீடியோ தான். அதுக்கப்புறம் வந்து கலசம் வந்து எல்லாம் தீர்த்தம் எடுத்துகிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, ஒவ்வொரு கோயிலிருந்தும் அந்த கலசத்தை தீர்த்தத்தெல்லாம் எடுத்து ஒரு அண்டாவில் வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கணபதி ஹோமம் மாதிரி வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கங்கணம் கட்டினவங்க எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து உட்காந்துருந்தாங்க. நைட்டு இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணி அப்படிங்கிறப்ப வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் வந்து தூங்கி எந்திரிச்சு இது வந்து காலையில் காலையில் வந்து கிளம்பி நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். காலையில் வந்து கோயிலுக்கு போனப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. ஸோ வந்து இதில் இருக்கிறத அப்படியே வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ தான் வந்து அந்த வைப் வந்து நல்லாயிருக்கும். அந்த கும்பாபிஷேகத்தை நீங்களும் வந்து நேரில் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து இந்த சவுண்ட் எல்லாத்தையுமே வந்து அப்படியே ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அப்படியே வந்து கும்பாபிஷேகத்தை நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஐயர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து அந்த மந்திரங்கள் ஓதியிருந்தாங்க. அவங்க வந்து மந்திரங்கள் சொல்ல சொல்ல எல்லாமே வந்து நல்லா இருந்தது. இவங்களை எல்லாத்தையும் நீங்கள் அப்படியே நல்லா போஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு முளைப்பாரி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு முளைப்பாரி வந்து அந்த கூடையில் போட்டிருந்தது போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் யாகசாலையை வந்து சுற்றியில் வந்து முளைப்பாரி போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. காலையில் எனக்கிட்ட ஃபோன் கிடைச்சப்ப எடுத்த வீடியோ இது மட்டும்தான் நான் எடுத்தது. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தரும் எடுத்து வச்சுருக்க வீடியோவை தான் வந்து வாங்கி போட்டிருந்தேன். ஒவ்வொருத்தரும் அங்கங்கே வந்து எடுத்து வச்சுருந்ததை மட்டும் வாங்கி ஆட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கிறது அப்படின்னா இந்த ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து வச்சு எடுப்போம். இவங்க வந்து எப்பயும் வந்து நார்மலாக வீடியோ எடுக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி வந்து வச்சு எடுத்துருந்தாங்க. அதனால் வந்து அதை வந்து கரெக்டாக ஒரு சில இடத்துல வந்து அதை எடிட் பண்ணது ஓரளவுக்கு பண்ணியிருக்கேன். ஒரு பக்கம் இது நடந்துட்டு இருந்தது, ஒரு பக்கம் வந்து எல்லோரும் நாங்கள் எல்லாம் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் சாரீ எடுத்துருந்தோம் இல்லைங்களா, எல்லோரும் யூனிஃபார்ம் சாரீ கட்டியிருக்கோம். சாரீ வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது வந்து பாப்பாங்களுக்கு எல்லாம் தனியாக சாரீ எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து எல்லாம் ஃப்ராகாக வந்து தைச்சி போட்டு ஒவ்வொருத்தரையும் வந்து நிற்க வச்சு நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து அழகாக இருந்துச்சு. இன்னும் வந்து பாப்பாங்களாம் வந்து ஒரு சில பேர் வராமல் இருந்தாங்க. இதுதான் எங்கள் வீட்டிலேயே வந்து குட்டி பாப்பா. இந்த பொண்ணும் இந்த பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கொழுந்தனார் பொண்ணு. அப்புறம் இவங்க ரெண்டு பேர் வந்து எங்கள் மச்சாண்டார் பொண்ணுங்க, எங்கள் அதாவது ஜெயாக்கான்னு சொல்லுவேன்ல அவங்க பொண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர் இதில் வந்து வராமல் இருந்தாங்க. அந்த பிரியாவோட பொண்ணுங்கள்லாம் வந்து வராமல் இருந்தாங்க. அதனால் வந்து இருக்கிறவங்கள மட்டும் எடுத்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் ஒரே மாதிரி சாரீ கட்டியிருந்தோம் இல்லைங்களா, முன்னாடி நாங்கள் நின்று எல்லோரும் வந்து வரவேற்றுட்டு இருந்தோம். வர்றவங்களாம் சொன்னாங்க ரொம்ப அழகாக இருக்குது, எல்லோரும் வந்து ஒரே மாதிரி சாரீ கட்டி நின்று எல்லாத்தையும் வந்து வரவேற்கிறது ரொம்ப நல்லா இருக்குது, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து கேட்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
நாங்கள் வந்து இங்கிட்டு ஒரு சிலர் வந்து நின்று வரவேற்றுட்டு இருந்தாங்க, ஒரு சிலர் வந்து உள்ளுக்குள்ளே வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தோம். ஒவ்வொருத்தரும் அங்கங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை வந்து அப்பப்போ நம்ம எடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மெமரிஸ்லாம் வந்து அப்படியே வந்து சேவ் பண்ணி வைக்கிறேன். கும்பாபிஷேகத்தோட டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது டு பத்து அந்த டைமிங்கில் தான் வந்து கும்பாபிஷேகம் வச்சுருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து வரவங்கள வாங்கன்னு கேட்டுட்டு அப்புறம் வந்து எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு நாற்பது பர்சன்டேஜ் பேர் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து தண்ணி தெளிக்கிறதுக்காக எல்லாம் வந்து நின்றுட்டாங்க. கூட்டம் வந்து கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் ஃபுல்லாக கோவிலில் நகரக்கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு வந்து கூட்டம் ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் வந்து இந்த மேலையெல்லாம் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியல. ஆனால் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு லைவாக கும்பாபிஷேகம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து காமிச்சிருக்கேன். அந்த ஐயர் பேச பேச அந்த கருட பகவான் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து கருடா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு கருட பகவானே போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறோம். அஞ்சு தடவை சொல்லவங்களாட்டியுமே வந்து கருட பகவான் வந்துட்டாங்க. ஸோ வந்து எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாருமே வந்து இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சைடும் அந்த சைடும் வந்து மாற்றி மாற்றி அப்படியே வீடியோ எடுத்து போட்டுட்ருந்தோம். ஒரு பத்து டு பதினஞ்சு பேர் இந்த சைடு நின்றுட்டு இருந்தாங்க. மொத்தம் நாங்கள் இந்த சாரீ கட்டியிருக்கவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது, மொத்தம் ஒரு நாற்பது பேர் இருக்கும் இந்த சாரீ கட்டியிருக்கவங்க. அங்கங்கே இருக்கும். சாரீ சூப்பராக இருக்குது, சாரீ சூப்பராக இருக்குன்னு நிறைய பேர் வந்தவங்க எல்லாமே சொல்லியிருந்தாங்க. நல்லா இருக்குப்பா, கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு, உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபஸ்ட்டு பிள்ளைங்க வந்து நான் வரமாட்டேன் நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து வந்து நின்னது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கையெடுத்து கும்பிட்டது, அதுக்கப்புறம் வந்து சந்தனம் குங்குமம் எல்லாம் வந்து வச்சுட்டு வரவேற்பா நின்னதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சிலர் இங்கே நின்றுட்டு இருந்தாங்க, ஒரு சிலர் வந்து சாப்பாடு பரிமாறிட்டு இருந்தாங்க, ஒரு சிலர் வந்து அந்த சைடு அந்த சாமிக்கு ஏதாவது கேட்குறதெல்லாம் வந்து எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சைடு நின்றுட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு வேலையை அந்த மாதிரி வந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். யார் யார் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்க்குறப்ப தான் வந்து தெரியுது, ஒவ்வொரு யார் யார் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போதைக்கு நம்ம வந்து கரெக்டாக அந்த வேலைகளை பார்க்கணும், அந்த டைமுக்குள்ளே எல்லாத்தையும் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட் இருந்துச்சே தவிர யார் எந்த இடத்துல நிற்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரில. பாருங்கள், கூட்டத்தை பாருங்களேன். கோயில் வந்து ரொம்ப சின்ன கோவில். ஊருமே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட கோவில் தான் அந்த ஊருக்கே வந்து என்ட்ரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நல்ல சரியான கூட்டம். எப்படி தான் இவ்வளோ கூட்டம் வந்துச்சு அப்படின்னு தெரில. அந்த அளவுக்கு வந்து கேப்பே இல்லாமல் வந்து நின்றுருந்தாங்க. இவ்வளோ கூட்டம் வரும்னு நாங்கள் யாருமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப எதிர்பாராத ஒரு ஒன்று தான் அப்படின்னுலாம் வந்து சொல்லலாம். மேலே இருந்த ஒரு தம்பி தான் வந்து வீடியோ எடு தம்பி அப்படின்னு சொல்லங்காட்டி அந்த பையன் தான் வந்து எடுத்து கொடுத்துருந்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கலசத்தை வந்து மேலே வந்து கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. மொத்தம் வந்து எத்தனையோ கலசம் தான், அது எத்தனைன்னு தெரியல. மொத்தம் ஒரு பதினெட்டோ இருபத்தி ஒன்றோ தெரில, அந்த மாதிரி தான் இருந்தது கலசம்.
எல்லா தீர்த்தத்தையும் ஒட்டுக்கா ஊற்றிட்டு அந்த குருசாமிங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு ஊர்லேருந்து கொண்டு வந்திருப்பாங்க இல்லைங்களா, ராமேஸ்வரம், திருச்செந்தூர் அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தீர்த்தத்தை மட்டும் அவங்க வந்து மேலே எடுத்துகிட்டு போய் அதில் வந்து ஊற்றிருந்தாங்க.
லட்சுமி நம பத்மாலட்சுமி நம மகாலட்சுமி நமோ நம.
இந்த இதெல்லாம் வந்து நாங்கள் பார்க்குறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல.
ஓம் நமஸ்தே மகாமாயே பீடேஸ்வரபூஜிதே சங்கச்சக்ரதாஸ்தே மகாலட்சுமி நமஸ்துதே.
ஆனால் வந்து இப்போ நாங்களுமே உங்கள் கூட சேர்ந்து லைவாக பார்க்குற ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. இப்போ எல்லாருமே சேர்ந்து இதை பார்க்கலாம்.
நமஸ்தே கருடாருடே சர்வபாவதேவி மகாலட்சுமி நமஸ்துதே. சூழ சுத்ம மகாதே மகா மகாபாவயே தேவி மகாலட்சுமி நமஸ்தே. பத்மாசனி ஜன்மாதா மகாலட்சுமி நமஸ்தே. ஸ்வேதாம்பர தேவி நானாலங்கார ஜெகசிவே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமஸ்தே. எல்லாருமே மனசுக்குள்ள காயத்ரி கருட காயத்ரியா ஒரு நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. பகவானே போற்றி, ஓம் கருட பகவானே போற்றி, ஓம் கருட பகவானே போற்றி, ஓம் கருட பகவானே போற்றி, கருட பகவான் போற்றி, ஓம் வந்துச்சு பாருங்க. ஓம் கருட பகவான் ஓம் தத்புருஷாய மகே தன்னா கருட பகவான் பிரச்சோதயாத். அது பாருங்க கருடன் பாருங்க. ஓம் தத்புருஷாய மகே மகாதேவ தன்னா கருட பகவான் பிரச்சோதயாத். தேங்காய் உடைப்பா, தேங்காய் உடைச்சி தீபம் தண்ணி விட்டு. ஓம் நமஸ்தே மகாமாயே ஸ்ரீ பீடேஸ்வரி. பாருங்க கருடனை பாருங்களா? ஓம் பிரகமே ஓம் ஸ்ரீ கோதான சம்பூதே சமர்ப்பதேவி யமுனாய நமஸ்வஹ. ஓம் கங்கே ச யமுன சைவ கோதாரி சரஸ்வதி நம சிந்தி காவே சலிலம் குரு. ஓம் தத்புருஷாய மகே மகாதேவாய நல சர்வாத்யம். ஓம் தத்புருஷாய மகே மகாதேவாய தன்னா பாபத்யமன் பிரசோதயா ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய மகே மகாதேவாய தன்னா பாபத்யமன் பிரசோதயா ஸ்வாஹா.
தேங்காய் உடைப்பா, தேங்காய் உட, தேங்காய் உடைங்க.
ஓம் ராஜஸ்த ஈசாரி சர்வோதானாம் கவியேச்சயா.
தேங்காய் உடைச்சாச்சா? தேங்காய் உடைச்சு தீபாவளி காமிங்க.
கலசத்துல இருந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் எல்லாத்து மேலேயும் வந்து தண்ணி தெளித்தாங்க. தண்ணி தெளித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டம் இருந்த கூட்டம் எப்படி காணாமல் போச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேராக அப்படியே வந்து சாப்பிடாதவங்களாம் வந்து சாப்பிட்டு, அதுக்கப்புறம் வந்து எங்களோட பிறந்த வீட்டு பெண்களுக்குன்னு தனியாக நாங்கள் சீர் வாங்கியிருந்தோம் இல்லைங்களா, அந்த சீரையும் வந்து எல்லாம் எடுத்து வச்சு தனியாக வந்து கொடுத்துட்ருந்தோம். அதெல்லாம் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் இதில் வந்து ஷேர் பண்ண முடியல. அதை வந்து எடுத்து வச்சுருக்கிற வீடியோ மட்டும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த கூடையில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை மட்டும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்னென்ன எடுத்து வச்சோம்னா வளையல், மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் ரெண்டு வாழைப்பழம், எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் வந்து பூ வந்து வச்சுருந்தோம். ஸோ இதுதான் வந்து பிறந்த வீட்டு பிள்ளைங்களுக்காக வந்து மைக்கில் வச்சு அனௌன்ஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த பொண்ணு பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு, என் கூட ப்ளஸ் டூ வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்த பொண்ணு. நாங்கள் வந்து மொதல் நாள் டான்ஸ் ஆடின வீடியோவை பார்த்துட்டு என்னை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்துருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக இது வந்து மதியானமாக நாங்கள்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்போ அந்த பின்னாடி இருந்த மாமாவை வந்து இது பிள்ளையெல்லாம் வந்து கிண்டல் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
போயிட்டாங்க, கார்ல போயிட்டாங்க.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து அதுக்கப்புறம் எந்த வீடியோவும் ஷூட் பண்ணி வைக்காமல் விட்டுட்டாங்க.
அன்னைக்கு டே தம்பி தலிக்க.
சாப்பிட்டு நாங்களும் ஒரு மூணு மணி நாலு மணிங்கிறப்பெல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதுதான் வந்து எங்களோட பாப்பாத்தி அம்மன். நீங்களும் வந்து வேண்டிக்கோங்க பாப்பாத்தி அம்மன் கிட்ட. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.